Ashok Selvan மற்றும் நிமிஷா சஜயன் நடிக்கிற புதிய திரைப்படத்தோட படப்பூஜை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிருக்குங்க. ரீசெண்ட் டைம்ல அசோக் செல்வனை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல நல்ல கதைகளை சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காருங்க. அந்த வகையில புதுமுக இயக்குனர் சி பி மணிகண்டன் இயக்கத்துல இந்த திரைப்படம் அமைய போகுது. புதுமுக இயக்குனர் அப்படின்னு சொன்னோன்னே யாரா இந்த புதுமுக இயக்குனருக்கு ப்ரொடியூஸ் பண்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அன்டவுட்டட்லி அது வந்து மில்லியன் டாலர்ஸ் தாங்க. ரீசெண்ட் டைம்ல புதுமுக இயக்குனர்களுக்கு சான்ஸ் கொடுக்குற ஒரே ப்ரொடக்ஷன் கம்பெனி அது வந்து மில்லியன் டாலர்ஸ் தாங்க. அதை பர சொல்ற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி Good Night, Lover, Tourist Family, Once More மற்றும் ஹாப்பி எண்டிங் போன்ற திரைப்படங்கள் எல்லாமே புதுமுக இயக்குனர் தாங்க எடுக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களை யாராவது நல்ல கதை வச்சிருக்கீங்க, ப்ரொடக்ஷன் கம்பெனி தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மில்லியன் டாலர்ஸை அப்ரோச் பண்ணி பாருங்க. அவங்க புதுமுக இயக்குனர்களுக்கு தாங்க அதிக சான்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ அசோக் செல்வன் நடிப்பில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆறாவது திரைப்படமாக அமைய போகுது. ரீசெண்ட் டைமில் அசோக் செல்வன் நடித்த எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னா நல்ல திரைப்படங்களாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு சில படம் ஃப்ளாப் ஆயிருந்தாலும் அதில் அவரோட ரோல் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பேசப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவர் ரீசெண்ட் டைமில் செலக்ட் பண்ணுற மூவிஸோட கதைக்களங்களும் ரொம்ப நல்லா இருக்குங்க. வளர்ந்து வரும் மியூசிக் டைரக்டரான திபு நினன் தாமஸ் தான் இந்த திரைப்படத்துக்கு மியூசிக் பண்ணுறாப்புல. ஐசரி கணேஷ் அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு அசோசியேட் பண்ணுறாங்க. படப்பூஜை இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்திருக்கு. ஷூட்டிங்கும் விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்கு. மறக்காம அசோக் செல்வனோட நடிப்பு உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.